இந்த காட்சியை பாருங்க. இந்த உலகத்தில் மிகவும் கொடுமையானது என்ன தெரியுமாங்க? இளமையில் வறுமைங்க. யார் ஒருவர் இளமையில் வறுமைப்படுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் கொடுமையாக இருக்குங்க. இந்த பிஞ்சு குழந்தை கையேந்தி நிற்கிது, யாராவது வாங்கிட மாட்டாங்களா? ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிடைச்சிடாதா? நம்ம குடும்பத்துக்கு கொடுக்க மாட்டோமா? நம்ம பசி ஆறிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது கண்களிலிருந்து கண்ணீராக வருதுங்க. உண்மையிலேயே இந்த சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. ஆனால் இது போன்ற சிறுவர்கள் சிறுமிகள் ஏதாவது விற்றாங்கன்னா நீங்கள் வாங்கிருங்க. உங்களுக்கு தேவையில்லாட்டாலும் பரவாயில்லை, அதை வாங்கி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்க. அதிகமாக வந்துடாதுங்க. பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நூறுரூவாயோ இரநூறுவாயோ அவர்களுக்கு நீங்கள் கொடுப்பதுனால அவர்கள் வாழ்க்கையே மகிழ்ச்சியாக இருக்குங்க, அவர்கள் குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்குங்க அன்று முழுதும். உண்மையிலேயே இந்த சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த குழந்தைகளுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.